Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் விஜய் காவேரியை ஃப்ராங்க் பண்ணணும், சும்மா அவங்கள வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் டிவோர்ஸ் அது இதுன்னு பேசுகிறாரு ஆஃபீஸில் அவங்களே வச்சுக்கிட்டு. ஆனால் நம்ம காவேரி அதையும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம்னா அசிங்கம் தான், அவர் என்னைக்கு கான்ட்ராக்ட் முடியுதுன்னு நம்ம கூட இதை பற்றி பேசுகிறாரோ அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு வீட்டுக்கு போனால் சாரதா ஏற்கனவே ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. வீட்டை காலி பண்ணிவிட்டு ஒரு பெரிய வீட்டுக்கு குடி போகணும், குமரனும் கங்காவுக்கும் தனியாக ஒரு ரூம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுதான் வாய்ப்பு, இவங்க கூடவே நம்ம கிளம்பிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் அவர் கூட இருந்தால் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்கிறோம். அவருமே வந்து பாவம் தானே, நம்ம ஏற்கனவே கமிட்டான விஷயம் தானே இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போது நம்ம தாத்தா கிட்ட போய் சாவியை கொடுத்துட்டு நாங்கள் வீடை காலி பண்ணுறோம், என்னம்மா திடீர்னு முன்ன பின்ன எதுவுமே சொல்லலை அப்படின்னு, நான் வந்து சொல்கிறேன் தாத்தா எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. விஜய் வந்து பார்க்குறாரு, ஃபோன் பண்ணுறாரு, காவேரி எடுக்கிறதுல என்னன்னு தெரியல, கன்ஃபியூஷனில் இருக்காரு. தாத்தா கிட்ட பேசும்போது தான் விஷயமே புரியுது. அப்போ வந்து கரெக்டாக சாரதா வந்து இதுதான் விஷயம், நாங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டோம், மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் வேறு வழியே இல்லாமல் நடந்ததை பற்றி தாத்தா சொல்லிடுறாங்க சாரதா கிட்ட. சும்மா உளர்ற மாதிரி தான் வருது. அப்போவே வந்து விஜயை சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க, எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கீங்க, என் பொண்ணு வாழ்க்கையில் விளையாடி இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.